அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே. என்னுடைய மடத்துக்கு ஒரு அம்மா ஒரு 20 வயசு பொண்ணை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன நோயினே தெரியல. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் இப்போ காட்டிட்டாங்க. அது ஒரு மாதிரி ஜுரம் அடிக்குது, பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் சில டைமில் நல்லா இருக்குது. சென்னையில் போயிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் போய் காட்டிட்டு வந்துக்கிறாங்க. அப்புறம் யாரோ சொல்லி என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட வந்து இந்த மாதிரி சாமி இந்த மாதிரி நடக்குது என்னான்னு தெரியல அப்படின்னு நானும் சொல்லிட்டு நம்ம ஹீலிங் பண்ணேன். பாப்பாவை உட்காந்து காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி வர சொல்லி ரூம் எடுத்து தங்கி இங்கே வந்து காலையில் வந்து ஒரு 6 மணிக்கு 7 சக்கராசும் ஹீல் பண்ணி ஒரு சட்டி, ஒரு உப்பு, கல் உப்பு சட்டி வாங்கின சொல்லி ஒவ்வொரு சக்கரத்தையும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி திருப்பி அந்த இதில் போட்டு அந்த சட்டியை எடுத்துன்னு போய் தண்ணியில் போட்டு இந்த உப்பு கலைச்சலில் ஒரு ஹீலிங் பண்ணும்போது தெரியும். நீங்கள் பண்ணியிருப்பீங்களா இல்லைன்னு தெரியல. நான் பண்ணுற ஹீலிங் அப்படி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்ததை ஹீலிங் பண்ணி பண்ணி பார்த்தேன். ஹீலிங் பண்ணி ஒரு வாரம் பண்ணி முடிச்சுட்டு விட்டுருவேன். விட்ட உடனே தெளிவாகிடும் அந்த பொண்ணு. நல்லா சகஜமாக பேசும், பயம் இருக்காது, தெளிவாக இருக்கும் அந்த பொண்ணு. அப்படியே இருக்கும்போது மறுபடியும் ஒரு வாரம் பொறுத்து சாமி மறுபடியும் அதே மாதிரி பயப்படுது, அதே மாதிரி கஷ்டப்படுது, என்னன்னு பண்ணுறதுனே புரியலை சாமின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். எம்பெருமான் அவரை விட்டால் எனக்கு யார் இருக்கிறா? அவரை கேட்டு என்ன சாமி ஏது அப்படின்னும் போது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் கிடைத்தது. இது அனைத்து பெண்களும் இதை சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது பெரிய விஷயம். இந்த விஷயத்தை நிறைய பேர் தப்பாக கையாளுறாங்க. அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் ரொம்ப அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம அதை நீங்கள் சாதாரணமாக கையாடுறீங்க. அது ஒரு உயிர். நீங்கள் ஒரு தாய்மை அடையக்கூடிய ஒரு வரத்தை கொடுத்த ஒரு உயிர் தான் அது. அந்த உயிரை நீங்கள் துச்சமாக நினைக்கிறீங்க. அந்த உயிரை துச்சமாக நினைத்து மாதம் மாதம் வரக்கூடிய அந்த உயிரை துச்சமாக நினைத்து சாக்காடில் போடுறீங்க, அதை எடுத்துன்னு போய் குப்பைத்தொட்டில் போடுறீங்க. அது ஒரு குழந்தைன்னு தெரியல யாருக்கும். அது ஒரு குழந்தை. அது ஒரு ஆணோட விந்தோடு சேர்ந்தால் அது குழந்தை. அந்த குழந்தை என்னென்னலாம் செய்யும், அதெல்லாம் அந்த ரத்தத்தால் செய்ய வைக்க முடியும். இது சில மாந்திரிகவாதிகள் இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். தாய்மார்கள் உங்களுடைய பிள்ளையுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இப்படி இது இந்த பொண்ணை பார்க்க பார்க்க அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன். யோசிக்கும் போது இந்த மாதிரி இந்த பொண்ணு மேஜரான போது அதோட பேடு அதை ரெடி கொளுத்தாமல் கீழே போட்டுக்கிறாங்க. அதை எடுத்துன்னு போய் அதில் மாந்திரிகம் செஞ்சு அந்த குழந்தையை ஏவும் போது இந்த பிள்ளைக்கு இனம் புரியாத, டாக்டரே கண்டுபிடிக்காத முடியாத ஒரு வியாதி இருக்குது. அப்போ இந்த பெண்ணுக்கும் அந்த உயிருக்கும் சம்பந்தம் இருக்குது. இதை அழகாக கண்டுபிடிச்சி ஒரு தாந்திரிகவாதி அந்த பெண்ணுடைய அந்த உதிரத்தை எடுத்துன்னு போய் அவனுடைய சுய லாபத்துக்காக இந்த பொண்ணை அடமானம் வச்சு அந்த மாதிரிலாம் செய்யலாம், செய்ய முடியாதெல்லாம் இல்லை, இது இருக்குது. அதனால் மக்கள் அனைவரும் உங்களுடைய சின்ன குழந்தைய போகிற குழந்தை 16-17 வயசு ஆயிடுச்சா வந்துடுதா, அந்த பேடை எடுத்துன்னு போய் எரிச்சிடணும். முன்னெல்லாம் தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்க, அவங்க சொல்லுவாங்க, அவங்களாம் கவனமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற லேடிஸ் எல்லாம் யாருமே அதை வந்து ஒரு பொருட்டாகவே யூஸ் பண்ணுறதில்ல. தூக்கி என்ன கக்கூசில் போடுறீங்க, அது தூக்கி குப்பையில் போடுறீங்க. அது ஒரு சாமி, அது ஒரு குழந்தை. அந்த குழந்தைன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வர துன்பத்துக்கு காரணம் யாருன்னா அதுவும் ஒன்று. உங்கள் பெத்த குழந்தைய தூக்கின்னு போய் போட்டுருவீங்களா? உங்கள் பெத்த குழந்தைய தூக்கின்னு போய் போட்டுருவீங்களா என்ன? அதுக்கு ஒரு மரியாதையே இல்லை. தாய்மை என்பது ஒரு வரம், தாய்மை என்பது ஒரு தெய்வ அம்சம். பெண்கள் அதை ரொம்ப கொச்சப்படுத்தி அது என்னமோ தீண்டத்தகாதது மாதிரி. அது எவ்வளோ பெரிய வரம், எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால் அந்த பிள்ளைக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி இந்த ஒரு அந்த பேடை அது ஒழுங்காக வச்சு அதை யூஸ் பண்ணி அது தூக்கி போட்டு அதை யாரோ யூஸ் பண்ணி அது மாந்திரிகமாக மை தயாரித்து அந்த பொண்ணோடுக்கு உடம்பு சரியில்லாத வர்றது இதான் காரணம் பார்த்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு தாயத்தை எழுதி கொடுத்து ஒரு தகடு எழுதி கொடுத்து ஒரு மந்திரம் கொடுத்து அந்த பொண்ணோடைய எப்படியோ பயங்கர கஷ்டப்பட்டு சாதாரணமாக நீங்கள் தூக்கி போடுறது இது தெரியல உங்களுக்கு, இதோட மகத்துவம் தெரியல, இதோட ஆற்றல் தெரியல. எப்படி ஒரு குழந்தை பிறந்து வளருதோ அது என்னென்னலாம் செய்யும். கம்ப்யூட்டர் இன்ஜினியராக ஆகலாம், இன்ஜினியராக ஆகலாம், டிரைவராக ஆகலாம்.
பெரிய இசையமைப்பாளராக வரான், பெரிய நடிகளாக ஆகணும். அந்த ஆற்றல்லாம் அந்த ரத்தத்துக்கு இருக்குது, அந்த உதிரத்துக்கு இருக்குது. அதுக்கு மதிப்பு கொடுங்கன்றேன். மதிப்பு கொடுக்காம அதை தூக்கி வேஸ்ட்டாக குப்பையில், குப்பை தொட்டியில் போய் போடுறீங்களே, அது உங்கள் உடம்புக்கு நீங்கள் செய்கிற துரோகம். உங்களுடைய பாதி, உங்கள் உடலில் பாதி அது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான 50,000 60,000 குழந்தைகளுடைய கருமுட்டை. அந்த முட்டையை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி இந்த பொண்ணுக்கு கை கால்லாம் வீங்கிடுச்சு, நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னோடனே அவன் வேறு மாதிரி பண்ணுறான். கை கால்லாம் வீங்கி மூஞ்சுக்கெல்லாம் வீங்கி போச்சு, என்ன சாமி பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அதுக்கு ஒரு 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 சொல்யூஷன் சொன்னேன். அந்த சொல்யூஷன் போய் அது சொல்லலை, அவங்களுக்கு சொல்லிட்டேன். கடைசியில் அவங்க போயிட்டு அவங்க குலதெய்வத்தை போயிட்டு இதை எல்லாத்தையும் எடுத்து அதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இப்போ குழந்தையெல்லாம் பட்டு சிறப்பாக இருக்கிறாங்க. எனவே பெண்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பேடு யூஸ் பண்ணும்போது டாய்லெட்டில் போகிறது, அந்த இதில் போகிறதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா, இப்போ இருக்கிற அப்பா அம்மாலாம் ஓடி நிற்கிறாங்க, எங்கே போகிறாங்க எது போகிறாங்கன்னே தெரியல. பிள்ளைக்கு மேலே அக்கறை இல்லை, பிள்ளைய அப்பா மேலேயும் அப்பா அம்மா மேலேயும் தாத்தா பாட்டி மேலேயும் அக்கறை இல்லை. பிள்ளை படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், படித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்ன தான் நீங்கள் படிக்க வச்சாலும் என்ன எதிக்குதோ அதை நடக்க போகுது. அதனால் பெண் பிள்ளை பெற்ற மக்களே, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இதை கவனமாக இந்த பேடை நீங்கள் கவனமாக மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ஒரு குழந்தை, அது நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஒரு குழந்தை, அது ஒரு கரு முட்டை. அந்த முட்டையை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். அவையும் வச்சு குஞ்சா பொறிக்கலாம், குழந்தைய உண்டு பண்ணலாம். இதெல்லாம் எப்படி சாமின்னா, இது ஓலைச்சுவடியில் இருக்குது. நாலு வேதத்தில், அதர்வன வேதத்தில் இது இருக்குது. அதர்வன வேதத்தில் இதை பயங்கரமாக செய்யலாம். இதை செஞ்சு இருக்கிறாங்கன்றனால தான் அந்த அந்த பொண்ணோடைய மேட்டரை கொண்டு வந்தேன். அதே மாதிரி உடல் உபாதையை பெண்களுக்கு ஏற்படுதுன்னா இந்த மாதிரி பலவிதமான தப்புகள் செய்திருந்தால் கண்டிப்பாக உடல் உபாதைகள், உடல் உபாதைங்கன்னா எம்ஆர்பி ஸ்கேனில் கண்டுபிடிக்காத வியாதிலாம் இருக்கும், அது ஏற்படுத்தும். அது தெரியாமல் நீங்கள் அனைவரும் விளையாட்டுக்கார புள்ள மாதிரி பண்ணின்னு இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு தாய் தெய்வம், ஒரு அம்மா என்பது ஒரு தெய்வமாக, தெய்வத்துக்கு சமம். அந்த தெய்வம் பிறந்தெடுக்கும் பிள்ளையை இப்போ பிறக்கலைன்னு வச்சுங்க, அது ஒரு கருமுட்டை இல்லையா? அதை எப்படி சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்க்கணும். அதை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போட போட என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்காது. நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா பணம் இருக்கும், ஆனால் மனசில் நிம்மதி இருக்காது, என்னன்னே தெரியாது. சூட்சம் என்னன்னா அதான். அதுக்கு ஒழுங்கான சலுகை செய்து அதுக்கு ஒழுங்கான ஏற்பாடு செஞ்சு அந்த கரு தானே அது, அந்த கருவை அதுக்கான ப்ராசஸ் நீங்கள் செய்யணும். என்ன சாமி அது ப்ராசஸ் அப்படின்னா, அதை முடிஞ்சிச்சா 3 டேஸ் முடிஞ்சிச்சா எடுத்துங்க, ஒரு வாளியில் போடுங்க. இல்லை நான் அப்பார்ட்மெண்ட்டில் வாளியில் போடுங்க, மரணை ஊற்றுங்க, கொளுத்துங்க, எரிங்க, எரிச்சு சாம்பலாக்கி எங்கே வேணால் போடுங்க. இது செய்யாமல் அங்கங்கே தூக்கி போட்டு குப்பையில் தொட்டு அந்த கரு என்ன நினைக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். அது ஒரு ஆணோடு அந்த கரு சேர்ந்திருந்தால் அது ஒரு குழந்தையாக இருக்கும், ஒரு ஆணாக இருக்கும், ஒரு பெண்ணாக இருக்கும், ஒரு அணியாக இருக்கும், அலியாக இருக்கும். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க கருமுட்டையை நீங்கள் உதாசனைப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையும் வீணாக போகும். இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். சில பேருக்கு என்னன்னே தெரியாது, சாமி எனக்கு பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, டாக்டராலையும் கண்டுபிடிக்கல, கால் வீங்குது, கை வீங்குது, டக்குன்னு தலை வலிக்குது. இதுக்குன்னா காரணம் அந்த பேடை நீங்கள் சரியாக கையாளலை, அதை முறையான மரியாதை கொடுத்து, அதை நீங்கள் மரியாதை கொடுத்து அதை எரித்து அதுக்கு முக்தி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெண்களே உஷாராக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.